நிறையா வந்து ஏழுமலையானுடைய விக்கிரகம் மாதிரியே படம் போட்டு இவர் தான் பாலாஜி, இவர் தான் ஸ்ரீனிவாச பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் நிறையா வருது. ஒன்று மட்டும் நீங்கள் நம்புங்க, திருமலை திருப்பதியில் இருக்கிற ஸ்ரீனிவாச பெருமாளை படம் பிடிக்கிறதுக்கு யாராலையுமே முடியாது. அதை மட்டும் நீங்கள் நம்புங்க. அவர் இல்லை, அவர் அதே மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது ஒரு செட்டிங். அது வந்து தேவஸ்தானமே போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து எஸ்விபிசின்னு ஒரு சேனல் வருது, அதில் வந்து காலையில் திருமலை திருப்பதி தேவஸ்தானமே அதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. காலையில் 5 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அன்னன்னைக்கு என்ன பூஜை நடக்குதோ அதை வந்து அந்த செட்டிங்கில் அவரும் இவர் மாதிரியே இருப்பார். இவருக்கு அணிய வச்ச நகைகளையே அவருக்கு அணிய வச்சு என்ன பூஜை, எந்த ஐயர் எப்படி பண்ணுவாங்களோ, யார் வாத்திய மோளம் பண்ணுவாங்க, யார் பாட்டு பாடுவாங்க, யார் நைவேத்தியம் கொடுப்பாங்க, யார் அலங்கரிப்பாங்க, யார் அபிஷேகம் பண்ணுவாங்க, அவங்கவுங்களே அதை வந்து அந்த தேவஸ்தானத்தினுடைய டிவிக்காக செட்டு போட்டு பண்ணியிருக்கிறாங்க. சாமி இருக்கிற ரூமில் இருந்து நாம் வந்து கருடனை தாண்டி போய் சாமி கும்பிடுவோம் இல்லையா, அது வரைக்கும் அந்த செட்டு இருக்கும். அது அப்படியே அந்த செட்டை அப்படியே போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த டிவியில் பார்த்தீங்கன்னா தெரியும், எஸ்விபிசியில் காலையில் 5 மணிக்கு அன்னன்னைக்கு நடக்கிற பூஜை அன்னன்னைக்கு வரும். அப்படியே அது வந்து அதுக்காக போட்ட செட்டில் எடுத்த பெருமாள் அவர். அவரும் அவர் மாதிரியே இருப்பார். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அபிஷேகம் நடக்கும். அவர் வந்து ட்ரெஸ் இல்லாமல் ஒரே ஒரு அங்கவஸ்திரம் மட்டும் போட்டு அலங்கார ஆபரணம் எதுவும் இல்லாமல் ஃப்ரீயாக இருப்பார். அதே மாதிரி வரும். வியாழக்கிழமையில் பார்த்தீங்கன்னா 450 கிலோ அரிசியில் புளியோதரை சமைச்சு அதையும் அவர் முன்னாடி வச்சு பூஜை பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா தாமரை பூ, தங்க தாமரை பூவில் வந்து அவர் பாதத்தில் வரிசையாக வைப்பாங்க. அது வந்து ஒரு முஸ்லீம் பக்தர் அவருக்கு கொடுத்தது. அவர் ஹைதராபாத்தை சேர்ந்தவர், முஸ்லீம் பக்தர் தான் அது கொடுத்தது, தங்க தாமரை பூ வச்சு. நீங்கள் காலையில் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த பெருமாள் தான் இவர். திருப்பதி திருமலையில் இருக்கிற கருவறையில் இருக்கிற பெருமாளை யாராலையும் படம் பிடிக்க முடியாது. இவர் தான் சீனிவாச பெருமாள்னு சொன்னால் நீங்கள் நம்ப வேண்டாம்.